அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறிய உரை அனைவரும் கவனிக்கிறதுக்காக வேண்டிக்கிறேன். வரலாற்றில் பெண் எப்போதெல்லாம் போராட்டத்தை கையில் எடுத்து வெற்றி பெற்றாலோ அப்போதெல்லாம் மானுடம் வெற்றி பெற்றிருக்கிறது. வரலாறு பற்றி சொன்னேன். வரலாறுனா சில பேருக்கு பயமாக இருக்கும். வரலாறுங்கிறது நம்ம முன்னோர்களோட கதை தான். நங்கேலி என்கிற பெண்ணோட ஒரு சிறு கதை சொல்கிறேன். கேளுங்க, யாரும் பேச வேண்டாம். நங்கேலிங்கிற ஒரு பொண்ணு, அவளோட கதை தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களும் இருந்தாங்க, பணக்கார மக்களும் இருந்தாங்க. பணக்காரங்களும் மேல்தட்டு மக்களும் மேலாடை அணியறதுக்கு தடை கிடையாது. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலாடை அணிய தடை இருந்துச்சு. அம்மாட்டி நான் ஒரு கதை தான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. எந்த ஒடுக்கப்பட்ட எல்லா பெண்களுமே மேலாடை போடக்கூடாது. அவங்க பொது வெளியில் வரணும்னா திறந்த மார்போட தான் வரணும். மீறி அவங்க வந்து அதை மேலே மூடிக்கணும்னா, சேலை போட்டு மூடணும்னாலும் சரி, மேலாடை போடணும்னா அவங்க மார்போட அளவுக்கு தகுந்த மாதிரி வரி கட்டணும். அந்த நம்ம நங்கேலி என்ன பண்ணுனான்னா, வரி கட்டுறதுக்கு பணம் இல்லை, ஆனால் அவள் வந்து மேலாடை போட்டுக்கிட்டா. இதை போய் ஒருத்தர் சொல்லி வச்சுட்டாங்க. வரி வசூல் பண்ணுறவன் அங்கே வந்தான். இந்தம்மா நீ பாட்டுக்கு மேலாடை போட்டுக்கிட்ட, வரி கட்ட வேண்டாமா? ஒன்று உன் அளவெடுக்கணும், மார்பை காட்டு, இல்லைன்னா முளைவரி கட்டு அப்படின்னு கேட்டாங்க. நங்கேலி பார்த்தா என்னடா பண்ணுறதுன்ட்டு உடனே ஒரு வாழை இலையை எடுத்து வச்சா. அவளுக்கு உடம்பெல்லாம் துடி துடிக்குது, பணம் இல்லை, நம்ம எப்படிடா மார்பை காட்டுறதுன்னு நினச்சா. ஒரு கத்தியை எடுத்து ரெண்டு மார்பையும் அறுத்து ரத்தம் சொட்ட சொட்ட அந்த வாழை இலையில வச்சுட்டு அந்த இடத்துல விழுந்து உயிரை விட்டுட்டா. இதை தொடர்ந்து தோல் சீலை போராட்டம் வந்துச்சு. அது பெண்ணோட வெற்றி. அந்த போராட்டத்தின் வெற்றி இன்னைக்கு நம்ம மானுடத்தின் வெற்றியா இருக்கு. கதை கேட்டுட்டீங்களா? நம் விலங்குகள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சா இந்த ஒட்டுமொத்த உலகமே வெற்றி பெறும். உன்னோட விலங்கு என்னன்னு உனக்கு தெரியுமா பெண்ணே? நம்மளுடைய விலங்கு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம கைகளில் தொடங்கி காதில், மூக்கில், கழுத்தில், காலில் அணிகலன்களாக அணியிறோமே, அதெல்லாம் நமக்கு விலங்குகள் தான். உங்களுக்கு புரியுதா? நம்ம சமூகத்துக்காக உழைக்கிற ஆளுமைகள் எல்லாருமே பகட்டின்றி ஆடம்பரமின்றி எளிமையாக தான் இருக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்டா பெண்களே.
மரபுகள் மாறி நவீனம் நோக்கி நகர பெண்கள் தயாராக வேண்டும். இந்த தயாரிப்பே போராட்டங்கள் தான். இந்த போராட்டங்களில் ஒரு பெண் வெற்றி பெறும்போது இந்த மானுடம் மரபுகளிலிருந்து விடுபட்டு வெற்றி நோக்கி எட்டு வைக்கும். என்னடா அடுக்கடுக்காக பேசுகிறேன்னு பார்க்குறீங்க. மரபுகள் மீறி அப்படின்னா என்ன? மரபுகள் மீறி நவீனம் நோக்கி நம்ம நகரணும். 1999இல், இது ஒரு சிறுகதை. 1999இல் ஞானின்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் சண்டைக்காரிகள் அப்படின்னு ஒரு முற்போக்கான ஒரு நாடகம், பெண்களுக்கான நாடகம் இயற்றி கல்லூரியில் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டார். அவங்க நாடகத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் சண்டைக்காரிங்கிற பேருக்கு அனுமதி இல்லை. ஏன்னா பெண்கள்னா அடக்கமானவர்கள், அடக்கம், பணிவு, பண்பு. சண்டைக்காரினா வேணான்ட்டாங்க. உடனே பேரை எடுத்துட்டு பெண்களுக்கான ஒரு பெயர் இல்லாத நாடகம்னு போட்டார். அது அன்னைக்கு நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம மரபை மீறிட்டு இருக்கோங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பொது வெளியில் பெண்கள் அப்படி நம்ம பெண் அமைப்பு மாதந்தோறும் நடத்திட்டு இருக்கு. அது எதுக்குமா? இது ஒரு கொண்டாட்டமா? கொண்டாட்டத்துக்கா? பொது வெளியில் நம்ம பெண்கள் தயங்காமல் வெளியில் வர்றதுக்கு, தயங்காமல் இயங்க அனுமதி இல்லை. அப்போது அதை எதிர்த்து களமாடும் ஒரு யுக்தி தான் இந்த பொதுவெளியில் பெண்கள் என்கிற நம்ம பெண் இயக்கத்தின் நடைமுறை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமானது, பல்வேறு பணி சுமைகளுக்கும் குடும்ப சுமைகளுக்கும் இடையில் இந்த 5ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்றுக்கணும்னு சொல்லிட்டு தமிழகத்தின் மூலை முடுக்குல இருந்தெல்லாம் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கீங்களே, அதுவும் பெண்ணினத்தின் முக்கியமான வெற்றி, நமது மானுடத்தின் வெற்றின்னு நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இது தவிர நம்ம பெண்கள் வெற்றி பெறும்போது மட்டும்தான், இப்போ நம்ம அரசியல்லாம் வியாபாரமாயிருக்கு, தெரியும் இல்லையா? நம்ம கல்வி, அரசியல், மருத்துவம் எல்லாமே வியாபாரமாகி இருக்கு. நம்ம வந்துட்டு வெற்றி பெற்றோம்னா இது எல்லாமே நம்ம நாட்டில் ஒவ்வொருத்தருடைய அடிப்படை உரிமையாக மாற்றி அமைக்கப்படும். அடிப்படை உரிமையிலே நம்ம ரொம்ப சந்தோஷப்படலாம் இல்லையா? அவ்வளவுதான். நச்சரிக்கும் வீட்டு வேலைகளையும் அலுவலக வேலையிலையும் இரட்டை சுமையில் இருந்து நம்ம விடுபட்டு ஆணும் பெண்ணும் சமம்னு நம்ம நடத்தப்படும் போது மட்டும்தான் நம்ம மானுடம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். நன்றி.